இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியின் பாராளுமன்ற வேட்பாளராகிறார் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம். நாளை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிறது. சிறுமி கொலை குற்றவாளிகளை காவலில் எடுத்த போலீசார், தீவிரமடையும் விசாரணை. தமிழக புதுச்சேரி போலீசார் ஆலோசனைக் கூட்டம். எல்லைப் பகுதி கண்காணிப்பை தீவிரப்படுத்த நடவடிக்கை. தைலாபுரத்தில் பாஜக பாமகவுடன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு கூட்டணி ஒப்பந்தத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ், அண்ணாமலை கையெழுத்திட்டனர். பாமக தமிழகத்தில் 10 இடங்களில் போட்டியிடுகின்றனர். விழுப்புரம் தைலாபுரத்தில் உள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் இல்லத்தில் பாஜகவுடனான நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த கூட்டணி ஒப்பந்தத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கையெழுத்திட்டார். அவருடன் பாமகவினர் தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் GK மணி, AK மூர்த்தி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் பாஜக சார்பில் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு கூட்டணி கையெழுத்தானது. கூட்டணி ஒப்பந்தத்தில் பாமகவிற்கு 10 தொகுதிகளில் போட்டியிடுவதற்காக கையெழுத்திடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பேட்டியளித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், 10 ஆண்டு காலமாக பாமக டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக இருந்து வருவதாகவும், மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து போட்டியிட முடிவு செய்துள்ளதாகவும், நாட்டின் நலன் கருதியும் மோடி நல்லாட்சி தொடரவும் தமிழ்நாட்டில் மாற்றங்கள் தொடர இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் 60 ஆண்டு காலமாக ஆட்சி செய்தவர்கள் மீது மக்களுக்கு வெறுப்பு உள்ளதால் அதனை பூர்த்தி செய்த இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த கூட்டணி தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் மாபெரும் வெற்றி பெற்று மோடி மிகப்பெரிய வெற்றி அடைவார் என கூறினார். கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்திட்ட பிறகு அண்ணாமலை பேசியதாவது: மூன்றாவது முறையாக பாஜக வேட்பாளர்கள் 400 வேட்பாளர்கள் வெற்றி பெற்று பாஜக ஆட்சி அமையும் என்றும், புரட்சிகரமான அரசியல் மாற்றம் கொண்டு வர வேண்டி மோடி செயல்பட்டு கொண்டு வருவதாகவும், தமிழகத்தில் மாற்று அரசியலை கொண்டு வர மோடி செயல்படுவதாகவும் தெரிவித்தார். பாமகவுடன் கொள்கை மாறாமல் செயல்பட்டு வருவதாகவும், தமிழகத்தில் பாமக எடுத்த முடிவு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் ராமதாஸ் மூத்த தலைவராக இருப்பார் என்றும், இந்த கூட்டணி இந்திய அளவில் வலு சேர்க்கும், பாமகவிற்கு 10 தொகுதிகளில் போட்டியிடுவதாக கூறினார். பாமக போட்டியிட உள்ள உத்தேச தொகுதிகள் தருமபுரி, அரக்கோணம், திண்டுக்கல், ஆரணி, கடலூர், ஸ்ரீபெரும்புத்தூர், மத்திய சென்னை, கடலூர், சிதம்பரம். பாமக போட்டியிட உள்ள 10 தொகுதிகள் பட்டியல் பிறகு வெளியிட உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம், புதுச்சேரி இரு மாநிலங்களைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரியில் நடைபெற்றது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்திற்கு ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி இரு மாநில காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா கலைவாணன் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி ஜெய்சன்யா, விழுப்புரம் காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவச், kottakuppam துணை காவல் கண்காணிப்பாளர் செந்தில்குமார் மற்றும் கலால்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தேர்தலையொட்டி பரிசுப் பொருட்கள் மற்றும் மதுபானங்கள் கடத்தலை தடுக்கும் பொருட்டு இரு மாநில எல்லைகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்துவது, மாநில எல்லைகளில் சோதனைச் சாவடிகளை அமைத்திடுவது உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா வேட்பாளர் என்பதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. எல்லோரும் ஒருமித்த குரலில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை தேர்தலில் போட்டியிட தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அவர் தொடர்ந்து மறுத்து வந்தார். மாநில அரசியல்தான் முக்கியம் என கருதுவதால் இதனை தவிர்த்து வந்தார். இதனால் காரைக்கால் தொழிலதிபர் GNS ராஜசேகரனை களமிறக்கலாம் என பாரதிய ஜனதாவின் முக்கிய நிர்வாகிகள் கட்சி தலைமையிடம் முன்மொழிந்தனர். இதற்கிடையே புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிடும் 4 பேரின் பெயர்களை டெல்லி கட்சி தலைமைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த பட்டியலில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பெயர் முதலிடத்தில் இருந்தது. இதையடுத்து கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பாரதிய ஜனதாவின் புதுவை பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா அவசர அழைப்பின் பெயரில் அமைச்சர் நமச்சிவாயம் பெங்களூர் சென்று அவரை சந்தித்து பேசினார். அப்போது அவரிடம் நிர்மல்குமார் சுரானா பாரதிய ஜனதா வெற்றி வாய்ப்புக்காக தாங்களே போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதே கருத்தையே முதலமைச்சர் ரங்கசாமியும் பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கு தெரிவித்ததாக தெரிவித்தார். அதே நேரத்தில் கவர்னர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார் தமிழிசை சவுந்தரராஜன் தீவிர அரசியலில் ஈடுபட போவதாகவும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் போட்டியிடவில்லை என்றும் தமிழகத்தில் போட்டியிடப் போவதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து பெங்களூரில் இருந்து புதுவை திரும்பிய அமைச்சர் நமச்சிவாயம் சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசனை நடத்தினார். அப்போது முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற அமைச்சர் நமச்சிவாயத்தை போட்டியிட அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அமைச்சர் நமச்சிவாயத்திடம் நிருபர்கள் கேட்டபோது NR Congress தலைவர் முதலமைச்சர் ரங்கசாமி ஆசியோடு புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா சார்பில் யார் போட்டியிட்டாலும் அவரை வெற்றி பெற செய்வோம். அதே வேளையில் கட்சி தலைமையில் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிட தயாராக இருப்பதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். எனவே புதுச்சேரி தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுவது உறுதியாகிவிட்டதாக தெரிகிறது.
செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேகத்தை ஒட்டி ஏராளமான பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலம் சென்றனர். காரைக்கால் மாவட்டம் ஊழியப்பத்து கிராமம் புதுத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேகத்தையொட்டி நடைபெற்ற முளைப்பாரி ஊர்வலத்தில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். அரசலாற்றில் கங்கைக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முளைப்பாரிகளை சுமந்த ஏராளமான பெண்கள் ஊழியப்பத்து முக்கிய சாலை வழியாக புதுத்தெரு செல்வ விநாயகர் ஆலயம் வரை ஊர்வலமாக வந்து முளைப்பாரிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊழியப்பத்து புதுத்தெரு கிராமவாசிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு செல்வ விநாயகரை வழிபட்டனர். நாளை பாஜக அலுவலகம் செல்கிறேன். அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி செய்வேன் என்றும் புதுச்சேரியை விட்டு செல்வது மனதுக்கு சிரமமாக இருக்கின்றது என ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் இன்று ஆளுநர் மாளிகைக்கு வந்தார். அவரை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன் ஆகியோர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி மக்கள் என் மீது அன்பை பொழிந்தனர். அந்த அன்பு எப்போதும் தொடரும். சில நேரங்களில் கடுமையான முடிவுகள் எடுக்க வேண்டி உள்ளது. அதனால் தான் இந்த முடிவை எடுத்தேன் என்ற அவர், தமிழில் பதவி பிரமாணம் எடுத்தது புதுச்சேரியில்தான். 3 ஆண்டுகள் முழுமையாக இந்த புதுச்சேரிக்கு சேவை செய்துள்ளேன். இது மிகுந்த மகிழ்ச்சியை தந்துள்ளது என்றும், குறிப்பாக மாணவர்கள் மீது அதிக அக்கறை எடுத்தேன். அதனால் புத்தகம் இல்லாத நாள், வாட்டர் பெல், மாலை நேர ஊட்டச்சத்து, அரசு பள்ளி மாணவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கியது எனது ஆளுநர் பதவியில் இருந்து செய்ததை மிகுந்த மகிழ்வுடன் பார்க்கிறேன். ஆனால் புதுச்சேரியை விட்டு செல்வது மனதுக்கு சிரமமாகத்தான் இருக்கின்றது என்ற அவர், மாளிகை வாழ்க்கையை விட்டு மக்கள் பணிக்கு செல்கிறேன். எனக்கு மக்கள் சேவையில்தான் அதிக அளவு நாட்டம் உள்ளது. ஆகவே நாளை தமிழக பாஜக அலுவலகம் செல்கிறேன். அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி செய்வேன். என் பலத்தின் மீது நான் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, எதிர்வினைகளை எதிர்க்க முடியும் என்ற நம்பிக்கையும், மக்கள் பணியில் இருந்து என்னை பிரிக்க முடியாது என்ற நிலையில்தான் தான் உள்ளதாக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைதான இருவரையும் 3 நாட்கள் போலீசார் காவலில் விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியதைத் தொடர்ந்து இருவரையும் போலீசார் சிறையிலிருந்து விசாரணைக்கு அழைத்து சென்றனர். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் சோலை நகரை சேர்ந்த விவேகானந்தன், கருணாஸ் ஆகிய இருவரை கைது செய்து முத்தியால்பேட்டை போலீசார் சிறையில் அடைத்தனர். சிறுமி கொலை செய்யப்பட்ட இடத்தில் கிடைத்த தடயங்கள், பெற்றோர் ரத்த மாதிரி, கைது செய்யப்பட்ட இருவரின் ரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு தடய அறிவியல் சோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. சிறுமி கொலை வழக்கில் சிறையில் உள்ள விவேகானந்தன் மற்றும் கருணாஸ் ஆகிய இருவரை காவலில் எடுத்து விசாரிக்க முத்தியால்பேட்டை போலீசார் புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் மனுவை விசாரித்த நீதிமன்றம் இருவரையும் 3 நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கியது. இதனைத் தொடர்ந்து சிறையில் இருந்த விவேகானந்தன் மற்றும் கருணாஸ் ஆகிய இருவரையும் முத்தியால்பேட்டை போலீசார் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை போலீசார் பலத்த பாதுகாப்புடன் சிறையில் இருந்து அழைத்து சென்றனர். மேலும் இருவரையும் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தவும் போலீசார் திட்டமிட்டுள்ளனர். மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் அதன் உறுப்பு கல்லூரியான சட்டக் கல்லூரியில் 3 நாட்கள் தமிழ் மொழியில் வழக்குவாத போட்டி நடைபெற்றது. இப்போட்டியின் மையக்கருத்து திருமண சட்டப்பிரிவு 9 குறிப்பிட்டுள்ள திருமண மீட்டளிப்பு உரிமை அரசமைப்பு சட்டத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமைக்கு எதிரானதா இல்லையா என்பது. இப்போட்டியில் தமிழகத்திலிருந்து மொத்தம் 24 அணிகள் பங்கேற்றன. இப்போட்டியை சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர், தற்போது தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டு மேல்முறையீட்டு மன்றத்தின் தலைவராக செயல்படும் நீதி அரசர் கோவிந்தராஜ் துவக்கி வைத்தார். இறுதிப் போட்டியின் நடுவர்களாக சென்னை உயர்நீதிமன்ற நீதி அரசர் சுப்பிரமணியன், சென்னை நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீதியரசர் சாமிநாதன் செயல்பட்டனர். சென்ட்ரல் சட்டக்கல்லூரி சேலம் முதல் பரிசை வென்றது. இரண்டாவது பரிசை அரசு சட்டக்கல்லூரி தேனி வென்றது. பரிசளிப்பு விழாவிற்கு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் தலைமையேற்று உரையாற்றினார். கல்லூரி முதல்வர் முனைவர் வின்சென்ட் அற்புதம் வரவேற்புரையாற்றினார். விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாச்சலபதி கலந்து கொண்டு பேசினர். விழாவில் பேசிய நீதி அரசர்கள் வழக்குவாத போட்டியின் முக்கியத்துவம் குறித்தும், இது எவ்வாறு மாணவர்களுக்கு வாதக்கலையின் நுணுக்கங்களை புலமை பெற உதவுகிறது என்பது குறித்தும் விவரித்தனர். மேலும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சட்ட புத்தகங்களையும் நீதிமன்ற தீர்ப்புகளையும் தொடர்ந்து படிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். விழாவின் இறுதியில் வழக்கறிஞர் பாலாஜி விஜயன் நன்றி உரையாற்றினார். உலக மகளிர் தினத்தையொட்டி கன்யா ஓவிய பள்ளியின் சார்பாக வண்ண சிறகுகள் எனும் தலைப்பில் 18 பெண் குழந்தைகள் பங்கேற்ற ஓவிய கண்காட்சி புதுச்சேரி வண்ண அருவி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. தொடக்க விழாவில் புதுச்சேரி கலை மற்றும் பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தார். அரிக்கமேடு ஆர்ட் அகாடமி செயலாளர் கலைமாமணி சுகுமாரன், மின்துறை இளநிலை பொறியாளர் கலைமாமணி கந்தப்பன், ஓவிய ஆசிரியர்களான கலைமாமணி ரகுநாத், ஓவியர் சண்முகம், ஓவியர் ரவி மற்றும் ஓவியர் பாபு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இறுதியில் கன்யா ஓவிய பள்ளியின் நிறுவனர் சுஜாதா சங்கர் நன்றி கூறினார். வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறும் இக்கண்காட்சியில் ஏராளமான மாணவர்களும் பெற்றோர்களும் ஓவியர்களும் பங்கேற்றுள்ளனர்.
சாரம் அரசு தொடக்கப்பள்ளி ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. புதுச்சேரி சாரம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியின் 2023-24 கல்வியாண்டின் பள்ளி ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பள்ளி தலைமை ஆசிரியை புவனேஸ்வரி சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பள்ளி கல்வித்துறை துணை ஆய்வாளர் குலசேகரன் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக சுப்பிரமணிய சுவாமி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பொன் நீலகண்டன், முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் Rangaraju, Rotary Club of Pondicherry Galaxy தலைவர் சண்முக சுந்தரம், சாரம் பசுமை அமைப்பின் நிர்வாகி பிரதாப், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அமரன், முன்னாள் தலைவர் பிரபு ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். ஆசிரியை பழனியம்மாள் நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். ஆசிரியை ரோஸ்லின் ஆண்டறிக்கையினை வாசித்தார். தொடர்ந்து பள்ளியின் இசை ஆசிரியர் அங்கப்பன் தலைமையில் இசை நிகழ்ச்சியும் மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர், ஆசிரியைகள், பள்ளி மேலாண்மை குழுவினர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர் செய்திருந்தனர். kottakuppam மற்றும் மரக்காணத்தில் துணை ராணுவ வீரர்கள் அணிவகுப்பு நடத்தினர். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தேர்தல் துறை சார்பில் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுவிலக்கு போலீசார் பல்வேறு இடங்களில் மது கடத்தலை தடுக்க தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் 60 துணை ராணுவ படையினர், 70 விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார், 30 உள்ளூர் போலீசார் என மொத்தம் 165 பேர் kottakuppam அடுத்த தந்திராயன்குப்பம் கடற்கரை சாலையில் தொடக்கி kottakuppam நகர பகுதியான மகாத்மா காந்தி வீதியில் துணை போலீஸ் சூப்பிரண்ட் சுனில் தலைமையில் இன்ஸ்பெக்டர் சக்தி மற்றும் துணை ராணுவ படையினர் துப்பாக்கி ஏந்தியபடி கொடி அணிவகுப்பு நடத்தினர். வாக்காளர்கள் பாதுகாப்புடன் சுதந்திரமாக வாக்குப்பதிவு செய்யலாம் என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த அணிவகுப்பு நடத்தப்பட்டது. இதேபோல் மரக்காணத்திலும் kottakuppam துணை போலீஸ் சூப்பிரண்ட் சுனில் தலைமையில் கொடி அணிவகுப்பு நடத்தப்பட்டது. இந்த அணிவகுப்பானது மரக்காணம் திரௌபதி அம்மன் கோவிலிலிருந்து பஸ் நிலையம் வழியாக தாலுகா அலுவலகம் வரை சென்று நிறைவடைந்தது. puducherry மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப்பள்ளியில் மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப்பள்ளியில் வரும் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தொடர்பான விழிப்புணர்வு பேரணி நேற்று நடைபெற்றது. பேரணியை பள்ளி தலைமை ஆசிரியர் சாவித்ரி கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஆசிரியர்கள், மாணவர்கள், பள்ளி கல்வி மேலாண்மை குழுவினர், பெற்றோர், ஆசிரியர் கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அரசு பள்ளியில் படிப்போம், ஆனந்தமாய் கல்வி கற்றிடுவோம் போன்ற விழிப்புணர்வு வாசகங்களை கோஷமிட்டு முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்று அரசு பள்ளியில் சிறப்பு அம்சங்கள் குறித்து விளக்கியதுடன் துண்டு பிரசுரங்களை வழங்கினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியின் பாராளுமன்ற வேட்பாளர் ஆகிறார் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம். நாளை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிறது. சிறுமி கொலை குற்றவாளிகளை காவலில் எடுத்த போலீசார், தீவிரமடையும் விசாரணை. தமிழக புதுச்சேரி போலீசார் ஆலோசனை கூட்டம். எல்லைப் பகுதி கண்காணிப்பை தீவிரப்படுத்த நடவடிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.